திருச்சபை இன்றைக்கு புனித காவல் தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகிறது. காவல் தூதர்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்திலே கடவுள் கொடுத்த கொடை. இந்த உலகிலே பிறந்து வருகின்ற எல்லா மனிதருக்கும் ஒரு தூதர். நம்மை தீமையிலிருந்து பாதுகாக்கவும், கடவுளுடைய அன்பை நமக்கு உணர்த்தவும், எப்போதும் கடவுளோடு ஒருங்கிணைத்து வைத்திருக்கவும் அவர் முயற்சி செய்கிறவர். எப்போதும் நம்முடைய இருப்பதனால் நம்முடைய பாவங்கள், நம்முடைய தவறுகள் அவருக்கு தெரியுமே, ஐயையோ என்று நினைக்க வேண்டாம். அவர் தீர்ப்பிடுகிறவர் அல்ல. பாவம் செய்தாலும் மீண்டும் கடவுளுடைய அன்பை உணர்த்தி நம்மை கடவுளிடம் திரும்பி கொண்டு வருபவர். உடல் சம்பந்தப்பட்ட தீமைகள் அல்லது நமது ஆன்மாவுக்கு வருகிற தீமைகள், இதிலிருந்து பாதுகாக்க எச்சரிக்கை விடுக்கிறவர். காவல் தூதர்கள் உண்மையா பொய்யா என்றெல்லாம் கேள்வி வரும். இன்றைய நற்செய்தியை வாசிப்போம். இயேசு சொல்கிறார், இவர்களுடைய வான தூதர்கள் விண்ணகத்திலே இறைவன் திருமுன் என்றென்றும் இருக்கிறார்கள். இவர் நம்முடைய வானதூதர்கள். எப்பொழுது நாம் விண்ணகத்திலே கடவுளை நேர்முகமாக பார்க்கின்றோமோ அப்பொழுது இதனுடைய முழுமையும் உண்மையும் புரிந்து கொள்வோம். திருப்பாடல், இன்றைய பதிலுரை பாடல் திருப்பாடல் 91. இன்றைய முதல் வாசகம் விடுதலை படை நூல் வாசகம். இதனை இரண்டையும் ஒரு முறை வாசித்துக்குவோம். அங்கே கடவுள் விண்ணக தூதர் வழியாக நமக்கு என்ன உதவி செய்கிறார் என்ற நம்பிக்கையை கடவுளுடைய வார்த்தையை கேட்டு ஆறுதல் பெறுவோம். இந்த தூதர்களை பயன்படுத்திக் கொள்வோம். எனக்கு காவலாயிருக்கிற ஆண்டவரின் தூதரே, இப்போதும் எப்போதும் என்னை பாதுகாத்தருளும். பாவத்தில் நான் விழாதபடி என்னை பாதுகாத்தருளும். உடல் உள்ள ஆன்ம சம்பந்தப்பட்ட தீமையிலிருந்து என்னை பாதுகாத்தருளும் என்று தினமும் காலையில் எழும் பொழுதும் ஜெபிப்போம். தூங்கு போகும் கடவுளுக்கு நன்றி சொல்வோம், நம் காண தூதருக்கும் நன்றி சொல்வோம். இந்த பழக்கம் எப்போதும் நம்மை கடவுளோடு இணைத்து வைத்திருக்கும். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.